Hi friends, welcome back to village mining store. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஸ்டோரில் புதுசாக ஒரு ஆயில் வந்து ரெடிமேட் ஆயிருக்கு, ரெடியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நீங்கள் கேட்டிருந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் தான். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும் அப்படின்ட்டு. நம்மகிட்ட ஆல்ரெடி போட்டிருந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து காலி ஆயிடுச்சு. இப்போ புதுசாக நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், ஃபுல்லாகவே 25 மூலிகை 25 பொருட்கள் மேலே நம்ம இதில் போட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். அது எல்லாத்தோட பொருளோட ஃபோட்டோஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை வந்து ரெடி பண்ணுறோம். அது இல்லாமல் சீக்ரெட் பவுடரும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறோம். எல்லாமே நம்ம ரெடி பண்ணி தான் இந்த ஆயிலை நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்ட பேட்ச் வந்து காலி ஆயிடுச்சு. நம்மகிட்ட நிறைய பேர் வந்து ஆயில் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க. நம்ம இப்போத்துலேருந்து இதெல்லாம் பண்ணல. நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து நம்ம ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வந்து இப்போ பிராண்டாக எடுத்துகிட்டு வந்தது வந்து இப்போ தான் நம்ம ஒரு பிராண்டாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து நம்மகிட்ட ஹேர் ஆயிலாம் கேட்டிருந்தாங்க. இவ்வளோ நாள் நம்ம வந்து எதுவுமே பப்ளிஷ் பண்ணல. பப்ளிஷ் பண்ணாமே வந்து நம்ம தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து தெரிஞ்சவங்க அப்படின்னு இல்லை, நம்ம வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதெல்லாம் வந்து நம்ம வந்து போடலை, ஆட்ஸ்லாம் வந்து போடல, வீடியோஸ் போடல. இப்போ தான் நம்ம வந்து வீடியோஸ்லாம் போட்டு எல்லாருக்குமே வந்து இது பண்ணுறோம். பாருங்கள், எல்லாமே வந்து வெந்தயம் போட்டாச்சு, கடுகு, வெள்ளை கடுகு, சீரகம் எல்லாமே வந்து போட்டாச்சு. ஒன்று ஒன்றா இப்போ போட்டிருக்கோம். நீங்களும் வந்து இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு தேவை அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து முடி கொட்டுது அப்படின்னா இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே பொடுகு, முடி கொட்டுறது எல்லாமே இது வந்து கரிஞ்சீரகம். உங்களுக்கு முடி நிறைய கொட்டுது, பொடுகு இருக்குது, தலையில் பொடுகு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணலாம் எல்லாருமே. பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகு, இது மிளகு போடுறோம். இந்த ஹேர் ஆயில் வந்து எதுக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து முடி அதிகமாக கொட்டுது, அப்புறம் பொடுகு வருது, அப்புறம் வந்து பூச்சிக்கடி அந்த மாதிரி நிறைய வருது. அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் போட்டோம். இந்த மாதிரி நீங்கள் பூச்சிக்கடி, இந்த மாதிரி பொடுகு இதெல்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணலாம். எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப யூஸ் ஆகும். ஹேர் ஆயில் வேணுன்றவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம், பின் பண்ணியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆட் பண்ணலாம், ஆர்டர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் தேவை அப்படின்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணலாம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம village mining ஸ்டோரில் நம்ம சேல்ஸ் பண்ணுற எல்லா பொருளும் உங்களுக்கு வந்து கம்மி ரேட்டில் வந்து உங்களுக்கு பொருட்கள்லாம் கிடைக்கும். நம்ம வந்து இது மட்டும் இல்லை, இது வந்து கொய்யா இலை போட்டோம். கொய்யா இலைக்கு அடுத்தது வெற்றிலை, கொய்யா இலை வெற்றிலை ரெண்டுமே போட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணுற எல்லா பொருளும் வந்து உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் வெளியே கூட நீங்கள் இந்த ரேட்டில் கிடைக்காது. நம்மகிட்ட வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாகவே கிடைக்கும். நம்ம வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது கரிசலாங்கண்ணி போட்டிருக்கோம்,
Yani.
கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி கீழாநெல்லி ரெண்டுமே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மருதாணி இலை போட்டிருக்கோம், மருதாணி இலை. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே கருவேப்பிலை வந்து முடி வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். நிறைய பேர் வந்து கருவேப்பிலை ஜூஸ் குடிப்பாங்க, எல்லாமே இது பண்ணுவாங்க. இது வந்து துளசி போட்டிருக்கோம். கருவேப்பிலைக்கு அடுத்தது துளசி போட்டிருக்கோம். அது வந்து குப்பைமணி இலையை வந்து போட்டிருக்கோம். குப்பைமணி இலை வந்து நமக்கு எந்த ஒரு பூச்சி கடி இருந்தாலும் போயிடும்.
கற்பூரவள்ளி இலையை போட்டிருக்கோம். அடுத்தது இது வந்து ரொம்ப நல்லது. கற்பூரவள்ளி நமக்கு வந்து வேப்பிலை. அடுத்தது வந்து வேப்பிலை. வேப்பிலை உங்களுக்கே தெரியும். வேப்பிலை வந்து கண்டிப்பாக நமக்கு பொடுகு அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வராது இருக்கும். அடுத்தது வந்து இது செம்பருத்தி பூ இலை, செம்பருத்தி இலை போட்டிருக்கோம். செம்பருத்தி இலையும் வந்து நமக்கு நல்லது. அப்புறம் வந்து அருகம்புல் போட்டிருக்கோம். அருகம்புல்லும் நமக்கு நல்லது, ரொம்ப நல்லது. தலைக்கு வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். அருகம்புல் ஜூஸ் குடித்தா நமக்கு உடம்புக்கு எவ்வளோ நல்லதோ அந்த அளவுக்கு தலைக்கு நம்ம எண்ணெயில் கலந்தாலும் நல்லது. அதுக்கப்புறம் வந்து துளசி விதை போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சீக்ரெட் பவுடர் போட்டிருக்கோம். நெல்லிக்காய் சீக்ரெட் பவுடர் ரெண்டுமே வந்து கலந்தது, ரெண்டுமே கலந்தது போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கத்தாழை. கத்தாழை உங்களுக்கே தெரியும். கத்தாழை ஜெல்லு வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கத்தாழை ஜெல்லு வந்து போட்டிருக்கோம். கத்தாழை ஜெல்லு நம்ம வந்து வாட்டரில் 3-4 வாட்டி நம்ம அதை அலசி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி அதை யூஸ் பண்ணக்கூடாது. 3-4 வாட்டி அலசி எடுத்துகிட்டு தனியாக அதை வந்து கொஞ்சம் நேரம் தனியாக வைக்கணும். அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. அடுத்தது என்ன போட போகிறோம் அப்படின்னு பாருங்க. எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்மகிட்ட வந்து நிறைய சீக்கிரமாக இது காலியாயிடும். நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா மறக்காம வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் புதுசாக பாருங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் போட்டிருக்கோம். அதுவும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பொடுகு அதெல்லாம் வராது. தலைக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து செம்பருத்தி பூலேயே 2 பூ இருக்குது. ஒத்த செம்பருத்தி, ரெட்டை செம்பருத்தி. ஃபஸ்ட்டு போட்டது ஒத்த செம்பருத்தி, ஃபஸ்ட்டு போட்டது ரெட்டை செம்பருத்தி, அப்புறம் போட்டது ஒத்த செம்பருத்தி போட்டிருக்கோம். செம்பருத்திலே 2 பூ இருக்குது. எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் வந்து போட்டிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்மெல் வாசனையாகவும் இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, தலைக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். அதனால் வந்து பன்னீர் ரோஸ் போட்டிருக்கோம். பன்னீர் ரோஸ் நம்ம அதிகமாக வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. அந்த மாதிரி நம்ம இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி சீக்ரெட் பவுடரும் போட்டாச்சு. இந்த எண்ணெய் நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு முடியெல்லாம் கொட்டும், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு முடியெல்லாம் கொட்டும். இதெல்லாம் வந்து நம்ம சீக்கிரமாக நம்மளுக்கு சரியாகணும் அப்படின்னா இந்த எண்ணெய் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போ இல்லை ரொம்ப வருஷமாகவே இந்த எண்ணெய் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க ஆல்ரெடி. இதுக்கு முன்னே எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே நமக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கண்டினியூவாக வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ தான் நம்ம வந்து மார்க்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெளி மார்க்கெட்டில் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட வந்து ஹோல்சேல்லையும் வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர். நிறைய பேர் இப்போ ஆர்டர் கேட்டுருக்கிறதுனால நம்ம போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக போட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சாத்தூள். மஞ்சாத்தூள் வந்து சும்மா கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். அது கண்டிப்பாக மஞ்சாத்தூள் ஒரு ஏதாச்சும் ஒரு புண்ணுக்கு நம்ம மருந்தாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சாத்தூள் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. மஞ்சாத்தூள் போட்டிருக்கோம். எல்லாமே இதை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா எண்ணெயில் வந்து அதோட சாறு எல்லாமே வந்து எண்ணெயில் வந்து மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காம நம்ம கமெண்ட்டில் நம்பர் பின் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வெப்சைட்லேயும் இந்த எண்ணெய் வந்து சேல்ஸுக்கு வந்துடும். நம்மளோட வெப்சைட்டில் வந்து இந்த எண்ணெய் சேல்ஸ் கிடைக்கும். இது இல்லாமல் நிறைய பொருளாக நம்ம வெப்சைட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வெப்சைட்லேயும் வந்து வாங்கிக்கலாம். வெப்சைட் லிங்க் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணுறேன்.
மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேருக்கு வந்து தலையில் முடி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு 5000 10,000 கொடுத்து தலையை வந்து நீங்கள் டேமேஜ் பண்ணுறீங்க. அது நிறைய பேர் எங்ககிட்டயே வந்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய செலவு பண்ணிவிட்டு வந்து தலைக்கு வந்து மருந்து வேணும் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் நம்ம எண்ணெயும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எண்ணெய் வந்து கொடுக்குறது வந்து முடி கொட்டுது, பொடுகு இருக்குது, அந்த மாதிரி ஒரு சில இதுக்கு தான் நம்ம எண்ணெய் கொடுக்குறோம். அதிகமாக வந்து நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு நிறைய திட்டு திட்டா முடி கொட்டுது, நிறைய முடி கொட்டுது அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம மருந்து வைக்கிறோம் தலைக்கு. அது வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் வீடியோஸ்லாம், அதுலேயும் பார்க்கலாம். இல்லை அடுத்தடுத்த வீடியோ நம்ம வந்து கஸ்டமரோட வீடியோவை டேரெக்டாக நம்ம வந்து போடுவோம். நான் இந்த எண்ணெய் வந்து நிறைய பேர் காசு சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த எண்ணெய் வந்து நிறைய பேர் ரெடி பண்ணுவாங்க, ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ரெடி பண்ணுற அளவுக்கு வந்து வருமானம் தெரியாது. ஏன்னா நம்ம இப்போ வந்து நிறைய பேர் ட்ரெண்டிங்காக நிறைய பேர் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ரெடி பண்ணுற அளவுக்கு இருக்குமானு தெரியாது. நம்ம வந்து தலைக்கு வந்து அப்பத்துலேருந்து நம்ம வந்து எண்ணெய் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மருந்தும் விற்கிறோம். நாங்கள் அதிகமாக வந்து எண்ணெய் ரெடி எண்ணெய் வந்து செகண்ட் தான், ஃபஸ்ட்டு வந்து மருந்து தான் வைப்போம். எண்ணெய் வந்து ரெண்டாவது தான் எண்ணெய் கொடுக்குறோம். தலைக்கு வந்து நிறைய முடி கொட்டுறவங்களுக்கு வந்து மருந்து, பச்சைல மருந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் பச்சைல மருந்து. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video மறக்காம வீடியோ லைக் கொடுங்க. இது எல்லாமே இந்த எண்ணெயில் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறாங்க வந்து.